உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம atlee டைரக்ஷனில் thalapathy vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா தேர்ட் டைம் பேரப் ஆயிருக்க படம் தாங்க thalapathy 63. ஸோ இந்த படத்தை AGS entertainment நிறுவனம் தயாரிக்கிறாங்க அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரியும். இந்த படம் 2019 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய்க்கு ஜோடியாக பார்த்தீங்கன்னா நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara அவர்கள் பேரப் ஆயிருக்காங்க. இந்த படத்துக்கு இசை அப்படின்னு கேட்டிங்கன்னா AR Rahman தான் இந்த படத்துக்கும் இசை அமைக்கிறாருங்க. ஸோ இந்த படத்துக்கான அப்டேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்கு ஒரு செம்ம குஷியை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட படம் அப்படின்ற மாதிரியான அப்டேட்டும் கிடைச்சது. இந்த படத்தில் thalapathy vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ரைனராக நடிக்கிறதுக்கு மேக்ஸிமம் சான்சஸ் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட்பால் டீமுக்கு பார்த்தீங்கன்னா கோச்சாக நடிக்கிறதுக்கு மேக்ஸிமம் சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த படத்துக்காக பார்த்தீங்கன்னா thalapathy vijay அவர்கள் எப்பயுமே எல்லா படத்துலையுமே ஓரளவுக்கு ஃபிட்டாக தான் இருப்பார். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைனராக இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ஃபிட்டாக இருக்கணும். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா thalapathy vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்காக பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சமூக வலைதளங்களில் வைரலாக போணுச்சுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா thalapathy vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்காக ரொம்பவே ஸ்ட்ரெஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ thalapathy vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணுற ஒரு புகைப்படமும் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் லீக் ஆயிருக்கு. ஸோ தளபதி ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மிகப்பெரிய கியூரியாசிட்டியை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எப்படா ஃபிட்டாக இருக்க தளபதியை பிக் ஸ்க்ரீனில் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த தளபதி ஸ்போர்ட்ஸ் மேனாக நடிக்கிற இந்த படத்தை பிக் ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்காக எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.